முத்து உணவகம் தஞ்சாவூர். ஓ ஓகே ஓகே, வந்துடுறேன். எந்த ஏரியான்னு தெரியல, பார்க்கலாம். வந்தால் கரெக்டாக பார்க்கலாம். முத்து உணவகம் அப்படி எந்த ஏரியாவில் இருக்குன்னு தெரியல. தஞ்சாவூர்னா சின்ன ஊரா, பட்டிக்காடு மாதிரி ஊர் இருந்துச்சுன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தஞ்சாவூர் பெரிய ஊர். முத்து ஹோட்டல்னு கேட்டால் எந்த ஏரியா, எந்த இடத்துல இருக்குது, என்ன எந்த ரோடுன்னு கேட்பாங்க, எந்த தெருவுன்னு கேட்பாங்க. வரேன் ப்ரோ. ஆனால் இப்போதைக்கு ஒரு வருஷம் ஆகணும். ஒரு வருஷம் கழிச்சு தான் சொல்ல முடியும். இப்போல்லாம் எங்கேயும் போகிற மாதிரி இல்லை. கண்டிப்பாக வருவோம். தஞ்சாவூருக்கு வந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு வாங்க. கண்டிப்பாக ஞாபகப்படுத்து எங்களுக்கு அப்பப்போ. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வர்றப்ப வரோம் கண்டிப்பாக தஞ்சாவூர். முத்து ஹோட்டல், முத்து ஹோட்டல் ஞாபகம் வச்சுக்கோமா தஞ்சாவூரில். ஹோட்டல் என்ன பரோட்டா போடுவீங்களா? என்னென்ன போடுவீங்க? பரோட்டா, சாப்பாடு, மீன் குழம்பு, பிரியாணிலாம் உண்டா? இல்லை ஒன்லி சைவம் மட்டும்தானா? நிறையா ஹோட்டலில் சாப்பாடு தான் மெயின். அங்கே தஞ்சாவூர் சைடு ஃபுல்லாக பிரியாணியோட இது வெஜ்ஜு தான் நிறையா இருக்கும்.
வெஜ்ஜு வெஜ்ஜு.
வெஜ் ஹோட்டல் தான் அதிகமாக இருக்கும்.
அதுதான் வீட்டுக்கு 10 மணிக்கு வந்தேன். சேனல் எல்லாம் ஆஃப் செய்து விட்டார்கள்.
அதெல்லாம் ஆஃப் அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க, ரேட்டு கூட்டிட்டாங்களே. அது பணம் கட்டா திரும்ப ஏறும்.
முத்து உணவகம் தஞ்சாவூரா?
ஆமாம்,
ஓகே ஓகே.
இரவு மட்டும் தான் இருக்கும்.
இரவு மட்டுமா?
அப்படின்னா ரோட்டு மேலே வச்சுப்பாங்க, மெயின் ரோட்டில் கடை வந்து மெயின் ரோட்டில் வச்சுப்பாங்க. இந்த லாரிக்காரங்க போகிறவங்க வரவங்க அப்போ சாப்பிடுவாங்க. அவங்க தான் நைட்டு மட்டும் வைப்பாங்க.
ஆமாம். அன்புடன் வருகிறேன் என்று சொல்லுங்கள் மாமா. ஓகே ஓகே.
அதே நான் வரேன்னு சொல்லிட்டேன்.
சேவாக் ப்ரோ, சேவாக் தம்பி, நீங்கள் சொன்னதுக்காகவே நாங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம் எல்லாருக்கும்.
வரோம். ஆனால் உடனே சொன்னோன்னே வர முடியாது, கொஞ்சம் ஆகும்.
ஜோ வரோம்ப்பா, கண்டிப்பாக வரோம். ஓகேவா? ஸ்கூல் லீவ் விடட்டும், கண்டிப்பாக வரோம்.
அதே இன்னும் ஒரு வருஷம் ஆயிருங்களா?
நீங்கள் இப்படி உட்காருங்க. இல்லை ரெண்டு பேரில் யார் முகத்தையாவது காட்டுங்க.
ஆ நீ ஏன் காட்டணும்?
ரெண்டுல கேம்.
நான் இதே இடத்துல உட்காந்துருக்கேன் நான்.
ஓகே, லைவை முடிச்சுக்கலாமா? மணியாயிருச்சோ?
அம்மா எல்லாம் நாங்கள் டீ சாப்பிட்றோம், சரி டீ குடிக்கிறோம். ஆமாம், டீ குடிக்கிறீங்களா?
நான் காஃபி குடித்து கொண்டே இருக்கிறேன். வாங்க சாப்பிடலாம்.
ஆ
குடிக்கலாம். இவர் குடிக்கலாம் பாரு. நீங்கள் சாப்பிட்லாங்கிறீங்க, குடிக்கலாம் பாங்க, கலாய்ப்பாங்க. ஓ காஃபியா? குடிங்க குடிங்க. Tea tea.
சரி, யார் இருக்கீங்க லைவில்? மாமா முடித்து கொள்ளலாமா?
ஓகே ஓகே தங்கச்சி.
ஓகே தங்கச்சி, ஓகே ஓகே. சரி ஓகே, லைவில் வந்த சப்போர்ட் செய்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
ஆ. நீங்கள் வந்தவுடன் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் காரில் அழைத்து கொண்டு, ஆமாம், பெரிய கோயில் எங்கள் ஆமாம், முத்து உணவகம். ஓ, பெரிய கோயிலுக்கும் முத்து உணவகத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறீங்கிறீங்களா? Super super.
தேங்க்யூப்பா.
Thank you so much. Okay, live முடிச்சுக்கலாமா? டைம் ஆயிடுச்சு. ம்.
ஓகே பாய்.
ஓகேப்பா, சேவாக்கு இருக்கீங்களா? ரொம்ப நன்றிப்பா. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வரோம். ஓகேவாப்பா?
சேகராஜம். சரி பாய், பார்க்கலாம் இன்னொரு நாள்.
யாரா இருக்கீங்க? லைவ் முடிச்சுக்கலாமா முருகண்ணா?
அதே ஓகேன்னு சொல்லி தரேன்.
அந்த ஓகே இல்லை, அது வேற ஓகே. வேற ஏதோ சொன்னதுக்கு ஓகேம்பார்.
லைவ் முடிச்சு வந்து அதே ஓகே மாமா சொன்னார். Okay bye. ஆமாம் பாய், பார்க்கலாம். மீண்டும் இரவு லைவுக்கு வாங்க.